வணக்கம் நேயர்களே, நாம் இந்திய அரசியலில் கோலோச்சும் தலைவர்கள், அவர்கள் குடும்பங்கள், அவர்களை சார்ந்த அரசியல் கட்சிகளை பற்றி பார்த்து வருகிறோம். அந்த வகையில் மீதமுள்ள மாநிலங்களை இப்போது நாம் பார்ப்போம். கோவா மாநிலம். கோவா மாநிலத்தில் முதன்மையான பங்கு வகிக்கின்ற குடும்பமாக சச்சினுடைய குடும்பம் விளங்குகிறது. அவர் கோவா மாநிலத்துடைய முன்னாள் முதல்வர் ஆவார். அவருடைய சகோதரர் ஜாக்குயும் சச்சினுடைய மகன் யூரி ஆகியோர்கள் அமைச்சர்களாகவும் எம்எல்ஏக்களாகவும் இருந்துள்ளார்கள். அடுத்தாக தயானந்த் பண்டோக்கர். தயானந்த் முதல் முதலமைச்சர் ஆவார். கோவா மாநிலத்துடைய முதல் முதலமைச்சர் ஆவார். அவருடைய மகன் சசிகலா கடோக்கர் அவர் முதலமைச்சராக இருந்துள்ளார்கள். அதுபோல் எம்எல்ஏவாகவும் இருந்துள்ளார்கள். அடுத்தாக தவில்கார் குடும்பம். சுதின் தவில்கார், தீபக் தவில்கார் ஆகியோர்கள் எம்எல்ஏக்களாக இருந்துள்ளார்கள். அடுத்தாக டிசோசா குடும்பம். பிரான்சிஸ் டிசோசா, ஜோஷுவா டிசோசா ஆகியோர்கள் கோவா மாநிலத்தில் எம்எல்ஏக்களாக இருந்துள்ளார்கள். அடுத்த பெர்னாண்டஸ் குடும்பம். விக்டோரியா பெர்னாண்டஸ், ரொடோஃபியா பெர்னாண்டஸ் ஆகியோர்கள் எம்எல்ஏக்களாக இருந்துள்ளார்கள். அடுத்தது குருடாஸ் கவுன்ஸ் குடும்பம். குருடாஸ் அவர் முன்னா அவருடைய குடும்பத்தை சேர்ந்த பிரதாப் இருவருமே முன்னாள் எம்எல்ஏக்கள் ஆவார். அடுத்தது லோபா குடும்பம். மைக்கேல் லோபா, பெரியா லோபா ஆகியோர்கள் எம்எல்ஏக்களாக இருந்துள்ளார்கள். அதுபோல் அட்டான்சியோ மொன்சாராட்டே அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களும் எம்எல்ஏக்களாக இருந்துள்ளார்கள். அவருடைய மனைவி ஜெனிஃபர் அவர் அவரும் எம்எல்ஏவாக இருந்துள்ளார்கள். அடுத்ததாக ராணே குடும்பம். பிரதாப் சிங் ராணே அவர் மூன்றாவது முதலமைச்சர் ஆவார். அந்த மாநிலத்துடைய மூன்றாவது முதலமைச்சர் ஆவார். அவருடைய மகன் விஸ்வஜித் பிரதாப் சிங் ராணே. அடுத்ததாக அவருடைய மனைவி தெய்வ விஸ்வஜித் ராணே ஆகியோர்கள் அந்த குடும்பத்தில் எம்எல்ஏக்களாக கோலோச்சியுள்ளார்கள். அதே போல் ஜோஸ் மந்த மந்தாய் டி சலோரா முன்னாள் அவங்க எம்எல்ஏ இருந்துள்ளார்கள். அவருடைய மனைவி எலீனா சலோராவும் எம்எல்ஏவாக இருந்துள்ளார்கள். அடுத்தது அதேபோல் செக்குரியா குடும்பம். ஜாக் டி செக்குரியா, எரோசோமா டி செக்குரியா ஆகியோர்கள் எதிர்கட்சி தலைவராகவும் முன்னாள் எம்பிக்களாகவும் எம்எல்ஏக்களாகவும் இருந்துள்ளார்கள். அடுத்ததாக ஷெட் குடும்பம். ஆனந்த் ஷெட், பிரேமானந்த ஷேட் ஆகியோர்கள் எம்எல்ஏக்களாக இருந்துள்ளார்கள். அதேபோல் வாஸ் குடும்பம், John Manuel Vaz, Giovanni Carl Vaz ஆகியோர்கள் எம்எல்ஏக்களாக இருந்துள்ளார்கள். அதேபோல் ஜிந்தே குடும்பம், ஹரிஷ் நாராயண் பிரபு ஜிந்தே, பிரவீன் ஜிந்தே ஆகியோர்கள் எம்எல்ஏக்களாக இருந்துள்ளார்கள். அடுத்ததாக குஜராத் மாநிலம். குஜராத் மாநிலத்தை சேர்ந்த பட்டேல் குடும்பம் மிக முக்கிய பங்காற்றுகிறது. சிம்மன்பாய் பட்டேல் அவர் முன்னாள் முதலமைச்சர் ஆவார். சித்தார்த் பட்டேல் ஆகியோர்கள் எம்எல்ஏக்களாக இருந்துள்ளார்கள். அதுபோல் கேசுபாய் பட்டேல் அவரும் முன்னாள் முதலமைச்சர் ஆவார். அடுத்தது ஜுனாத் பட்டேல் முக்கிய பொறுப்பில் இருந்துள்ளார்கள். அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டிய மாநிலம் மத்திய பிரதேஷ். மத்திய பிரதேசில் சிங் குடும்பம், ராவ் சிவ் பகதூர் சிங், அர்ஜுன் சிங், அஜய் அருண் சிங் ஆகியோர்கள் முதலமைச்சராகவும் எம்எல்ஏக்களாகவும் எம்பிக்களாகவும் இருந்துள்ளார்கள், அமைச்சர்களாகவும் இருந்துள்ளார்கள். அடுத்ததாக சௌத்ரி குடும்பம், சௌத்ரி திலீப் சிங் சௌத்ரி, ராகேஷ் சிங் சௌத்ரி, முகேஷ் சிங் சௌத்ரி ஆகியோர்கள் எம்எல்ஏக்களாக இருந்துள்ளார்கள். அது மாதிரி சதுர்வேதி குடும்பம், வித்யாவாத் சதுர்வேதி, சத்யாவாத் சதுர்வேதி ஆகியோர்கள் எம்எல்ஏக்களாக எம்பிக்களாக இருந்துள்ளார்கள். அடுத்து நாத் குடும்பம், கமல்நாத் முன்னாள் முதலமைச்சர் ஆவார். அவருடைய மனைவி அல்காநாத், மகன் நகுல்நாத் ஆகியோர்கள் முக்கிய பொறுப்பில் இருந்துள்ளார்கள். அடுத்து எம்பி சிங் குடும்பம், பல்பேத்ரா சிங், திக்விஜய் சிங் முன்னாள் முதலமைச்சர் ஆவார். பல்பேத்ரா சிங் முன்னாள் எம்எல்ஏவாக இருந்துள்ளார்கள். லக்ஷ்மண் சிங், மூல் சிங், ஜெய்வர்தன் சிங் ஆகியோர்கள் முக்கியமான பொறுப்பில் இருந்துள்ளார்கள். வாஜ்பாய் குடும்பம், அடல் பிஹாரி வாஜ்பாய் முன்னாள் பிரதமர் ஆவார். அவருடைய குடும்பத்தை சேர்ந்த கருணா சுக்லா எம்பியாக இருந்துள்ளார்கள். அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டிய மாநிலம் மகாராஷ்டிரா. அடுத்து மகாராஷ்டிராவை பார்த்தால் அம்பேத்கர் குடும்பம், அம்பேத்கர், பி ஆர் அம்பேத்கர் அந்த எல்லோருக்கும் தெரியும், சட்டமாமேதை. அவர் முதல் நேருடைய அமைச்சரவையில் சட்டத்துறை அமைச்சராக இருந்துள்ளார்கள். அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த யஷ்வந்த் அம்பேத்கர், பிரகாஷ் அம்பேத்கர், ஆனந்தராஜ் அம்பேத்கர் ஆகியோர்களும் எம்எல்ஏக்களாகவும் எம்பிக்களாகவும் இருந்துள்ளார்கள். அடுத்ததாக பால் தாக்கரே அவருடைய குடும்பம், தாக்கரே குடும்பம், தாக்கரே பால் தாக்கரே சிவசேனாவை நிறுவியவர், எல்லோருக்கும் தெரியும். அவருடைய மகன் உத்தவ் தாக்கரே முன்னாள் முதலமைச்சராக இருந்துள்ளார்கள். அவருடைய உத்தவ் தாக்கரே மகன் ஆதித்ய தாக்கரே அமைச்சராக இருந்துள்ளார்கள். அதேபோல் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த ராஜ் தாக்கரே தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்து உள்ளார்கள். அவரும் மகாராஷ்டிரா அரசியலில் புகழ்ச்சி வருகிறார்கள். அடுத்தது பவார், சரத்பவார் குடும்பம். அவருடைய சரத்பவார் முன்னாள் முதலமைச்சராகவும் முன்னாள் மத்திய அமைச்சராகவும் இருந்துள்ளார்கள். அவருடைய மகள் சுப்ரியா சூலே அவர்கள் தொடர்ந்து எம்பியாக பதவி வகித்து வருகிறார்கள். அவருடைய அண்ணன் மகன், அதாவது சரத்பவாருடைய அண்ணன் மகன் அஜித் பவார், அவரும் மகாராஷ்டிராவுடைய துணை முதலமைச்சராக அனைத்து இதுலையும், அதாவது காங்கிரஸ் கூட்டணியிலும் சரி, சிவசேனா கூட்டணியிலும் சரி, பாரதிய ஜனதா கூட்டணியிலும் சரி, இப்படி அனைத்து கூட்டணியிலும் துணை முதலமைச்சராக இருந்த ஒரு பெருமை அஜித் பவாருக்கு உண்டு. அந்த குடும்பத்தை சேர்ந்த ரோஹித் ராஜேந்திர பவார் அவர் இதுபோல் எம்எல்ஏவாக இருந்துள்ளார்கள். அடுத்தாக நாம் பார்க்க வேண்டிய மாநிலம் பஞ்சாப். பஞ்சாபை எடுத்துக்கொண்டால் அங்கு பட்டியாலா அரசு குடும்பத்தை சேர்ந்த மொஹிந்தர் கவுர், பகேந்திரா சிங், கேப்டன் அமரிந்தர் சிங், பர்னீத் கவுர், ரவீந்தர் சிங் ஆகியோர்கள் முக்கிய பொறுப்பில் இருந்துள்ளார்கள். அதில் கேப்டன் அமரிந்தர் சிங் முன்னாள் முதலமைச்சர் ஆவார். அவருடைய குடும்பத்தில் பலரும் எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் இருந்துள்ளார்கள். பாதல் குடும்பம் பிரகாஷ் சிங் பாதல், சுக்பீர் சிங் பாதல், ஹர்சிம்ரத் கவுர் பாதல், குர்தாஸ் சிங் பாதல், மன்பிரீத் சிங் பாதல் இவர்களெல்லாம் முன்னாள் முதலமைச்சராகவும், அதாவது பிரகாஷ் சிங் பாதலும் சுக்பீ முதலமைச்சராக இருந்துள்ளார்கள். சுக்பீர் சிங் பாதல் துணை முதலமைச்சராக இருந்துள்ளார்கள். அதுபோல் ஹர்சிம்ரத் கவுர் பாதல் வந்து அவர்கள் எம்பியாக இருந்துள்ளார்கள். மற்றவர்களெல்லாம் எம் எம்பியாகவும் அமைச்சராகவும் இருந்துள்ளார்கள். பஞ்சாபில் மஜீதா குடும்பம் சூரத் சிங், உமாரோ சிங், சுந்தர் சிங், அம்ரிதர் ஷெர்கில், சத்யத் சிங் மஜீதா, அமிஸ்ரத் கவுர் பாதல், விகார் சிங் மஜீதா ஆகியோர்கள் அந்த குடும்பத்தில் எம்எல்ஏக்களாக எம்பிக்களாக இப்படி பல பொறுப்பில் இருந்துள்ளார்கள். அடுத்தது கைரோன் குடும்பம் பிரதாப் சிங் கைரோன், சுரீந்தர் சிங் கைரோன், ஆதேஷ் பிரதாப் சிங் கைரோன், குரீந்தர் சிங் கைரோன் ஆகியோர்கள் தலைவர்களாகவும் எம்பிக்களாகவும் இருந்துள்ளார்கள், அமைச்சராகவும் இருந்துள்ளார்கள். இதில் பிரதாப் சிங் கைரோன் சுதந்திர போராட்ட வீரர் ஆவார். அடுத்தாக கைரா குடும்பம். கைரா குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் சுகீந்தர் சிங் கைரா, சுக்பா சிங் கைரா ஆகியோர்கள் முக்கிய பொறுப்பில் அமைச்சராகவும் எம்எல்ஏவாகவும் இருந்துள்ளார்கள். அடுத்து மான் குடும்பம் புத சிங் மான், ஜதேந்திர அருண் சிங் நௌஷாரா, ஜோகிந்தர் சிங் மான், சிம்ரத் சிங் மான், எம்மான் சிங் மான் ஆகியோர்கள் முக்கிய பொறுப்பில் இருந்துள்ளார்கள். அதேபோல் சாராய் நாகா அரச குடும்பத்தை சேர்ந்த ஹர்ச்சரன் சிங் பார பிரார், குர்பீந்தர் சிங் கவுர் பார், ரன்வர்ஜித் சிங் பிரார், கரண் கவுர் பிரார் ஆகியோர்கள் முக்கிய பொறுப்பில் எம்எல்ஏக்களாக அமைச்சர்களாக இருந்துள்ளார்கள். அதுபோல் தல்வாந்தி குடும்பம் ஜாகவ் சிங் தல்வாந்தி, ரஞ்சித் சிங் தல்வாதி, ஜகித் சிங் தல்வாண்டி, தேவராஜ் சிங் தல்வாடி, ஜெக்தேவ் சிங் தல்வாண்டி ஆகியோர்கள் முக்கிய பொறுப்பில் இருந்துள்ளார்கள். அதுபோல் பஜ்வா குடும்பம் சந்தம் சிங் பஜ்வா, பிரதாப் சிங் பஜ்வா, ஃபதே சிங் பஜ்வா, சரண்ஜித் கவுர் பஜ்வா ஆகியோர்கள் எம்எல்ஏக்களாக அமைச்சர்களாக எம்பிக்களாக இருந்துள்ளார்கள். அடுத்ததாக ராஜஸ்தான். ராஜஸ்தான் எடுத்துக்கொண்டால் ராஜ்கிரா தோல்பூரை சேர்ந்த போரா குடும்பம், அந்த குடும்பம் முக்கிய பொறுப்பில் இருந்துள்ளது. அந்த குடும்பத்தை சேர்ந்த சேத் பிரதாப் சிங் போரா, பிரதுமான் சிங் போரா, சிரோய் ராத் போரா ஆகியோர்கள் முக்கிய பொறுப்பில் இருந்துள்ளார்கள். அதுபோல் மற்றொரு அரசு குடும்பத்தைச் சேர்ந்த மகேந்திர குமாரி, பன்வார் ஜிதேந்திர சிங் ஆகியோர்கள் முக்கிய பொறுப்பில் இருந்துள்ளார்கள். அமைச்சராகவும் எம்எல்ஏக்களாக இருந்துள்ளார்கள். அதுபோல் சிங் குடும்பம், டாக்டர் திகம்பர் சிங் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த ஆஷா சிங், டாக்டர் சைலேஷ் திகம்பர் சிங் ஆகியோர்கள் அமைச்சர்களாக எம்எல்ஏக்களாக முக்கிய பொறுப்பில் இருந்துள்ளார்கள். அதேபோல் ஹனுமான் பெனிவால் அவருடைய குடும்பத்தை சேர்ந்த ராமதேவ் பெனிவால், ஹனுமான் பெனிவாலுடைய குடும்பத்தை சேர்ந்த நாராயண் பெனிவால், கமலா பெனிவால், அலோக் பெனிவால் ஆகியோர்கள் முக்கிய பொறுப்பில் இருந்துள்ளார்கள். அதுபோல் அதாவது கவர்னராக கூட இருந்துள்ளார்கள். கமால் கமால் பெனிவால் கமலா பெனிவால் துணை முதலமைச்சராகவும் முன்னாள் கவர்னராகவும் இருந்துள்ளார்கள். அதுபோல் பிஷோனி குடும்பம், ராம்சிங் பிஷோனி, மகேந்திர பிஷோனி ஆகிய இருவரும் அமைச்சராகவும் எம்எல்ஏக்களாகவும் இருந்துள்ளார்கள். அதுபோல் கெலாட் குடும்பம், அசோக் கெலாட் அவர் ராஜஸ்தானுடைய முன்னாள் முதலமைச்சர் ஆவார். அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த வைபவ் கெலாட் அவர் அவரும் முக்கிய பொறுப்பில் இருந்துள்ளார்கள். அதேபோல் மத்ரேனா குடும்பம், பராசரம் மதேனா மத்ரேனா, மஹிபால் மத்ரேனா, திவ்யா மத்ரேனா ஆகியோர்கள் முக்கிய பொறுப்பில் இருந்துள்ளார்கள். மீனா குடும்பம், பாரத் லால் மீனா, நமோ நாராயணி மீனா, ஹரீஷ் மீனா, டாக்டர் கிதோரிலால் மீனா, கோல்மா தேவி மீனா, ஜக்மோகன் மீனா ஆகியோர்கள் முக்கிய பொறுப்பில் இருந்துள்ளார்கள். அது மிர்தா குடும்பம், பல்தேவ் ராம் மிர்தா, ராம் மித்ரா, பானு பிரகாஷ் மித்ரா, ஜோதி மித்ரா, ரிச்பால் மித்ரா ஆகியோர்கள் முக்கிய பொறுப்பில் இருந்துள்ளார்கள். அதேபோல் பைலட் குடும்பம், Rajesh Pilot, Rama Pilot, captain Sachin Pilot ஆகியோர்கள் முக்கிய பொறுப்பில் இருந்துள்ளார்கள். ரமா பைலட் ராஜேஷ் பைலட்டுடைய மனைவி ஆவார். அதுபோல் ராஜே குடும்பம், வசுந்தரா ராஜே முன்னாள் முதலமைச்சர், அவருடைய மகன் துஷ்யந்த் சிங் அவர் எம்பியாக இருந்துள்ளார்கள். அதுபோல் சர்மா குடும்பம், பன்வாரிலால் சர்மா, அசோக் சர்மா, ரிதேஷ் சர்மா, முரளிலால் சர்மா ஆகியோர்கள் முக்கிய பொறுப்பில் இருந்துள்ளார்கள். அதுபோல் வர்மா குடும்பம், மங்கியாலால் வர்மா, நாராயணி தேவி வர்மா, தீன்பந்து வர்மா ஆகியோர்கள் முக்கிய பொறுப்பில் இருந்துள்ளார்கள். அதுபோல் விஸ்வனி குடும்பம், பூனம் சந்த் விஸ்வனி, விஜயலட்சுமி விஸ்வனி ஆகியோர்கள் முக்கிய பொறுப்பில் இருந்துள்ளார்கள்.
அடுத்ததாக திரிபுரா. திரிபுராவை பொறுத்தவரையில் சிங் குடும்பம் அது ஒன்றுதான் குறிப்பிட்டு சொல்லும்படி இருக்கின்றது. சிங் குடும்பத்தை சேர்ந்த சச்சிந்திரலால் சிங் அவர் முன்னாள் முதலமைச்சர் ஆவார். அவருடைய மகன் ஆஷிஷ் லால் சிங் அந்த மாநில தலைவராக இருந்துள்ளார்கள். அடுத்தாக மேற்கு வங்கம். மேற்கு வங்கத்தில் நமக்கு எல்லோருக்கும் தெரியும், தேச தலைவர் சுபாஷ் சந்திர போஸ் இந்திய தேசிய தலைவர். அவர் இராணுவத்தை கட்டமைத்தவர், சிறப்பான தலைவர். அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த சரத் சந்திரா போஸ், சுபத்ரா போஸ், சிசர்குமார் போஸ், கிருஷ்ணா போஸ், சுகத்தா போஸ் ஆகியோர்கள் முக்கிய பொறுப்பில் இருந்துள்ளார்கள். அதுபோல் தாஸ் முன்ஷி குடும்பம், பிரியரஞ்சன் தாஸ் முன்ஷி, தீபா தாஸ் முன்ஷி ஆகியோர்கள் முக்கிய பொறுப்பில் இருந்துள்ளார்கள். அதில் கோனார் குடும்பம், ஹரே கிருஷ்ண கோனார், பெனாய் கிருஷ்ண கோனார், மகாராணி கோனார் ஆகியோர்கள் முக்கிய பொறுப்பில் இருந்துள்ளார்கள். அது பானர்ஜி குடும்பம், மம்தா பானர்ஜி அவருடைய முதல தற்போதைய முதலமைச்சர், மூன்று முறை தொடர்ந்து முதலமைச்சராக இருந்துள்ளார்கள். அபிஷேக் பானர்ஜி அவர்கள் எம்பியாக இருக்கிறார்கள். அதேபோல் பந்தோபாய் குடும்பம், சுதீப் பந்தோபாய், நைனா பந்தோபாய் ஆகியோர்கள் எம்பியாகவும் எம்எல்ஏவாகவும் இருந்துள்ளார்கள். அகமது குடும்பம், சுல்தான் அகமது, சஜ்ஜா அகமது, இக்பால் அகமது ஆகியோர்கள் எம்பிக்களாகவும் எம்எல்ஏவாகவும் இருந்துள்ளார்கள். அவர் சாட்டர்ஜி குடும்பம், நிர்மல் நிர்மல் சந்திர சாட்டர்ஜி, சோம்நாத் சாட்டர்ஜி ஆகிய இருவரும் எம்பியாக இருந்துள்ளார்கள். திரு சோம்நாத் சாட்டர்ஜி முன்னாள் சபாநாயகரும் இருந்துள்ளார்கள். அதேபோல் சென்குப்தா குடும்பம், சோம்நாத் சென்குப்தா அவர் அவருடைய மகன் அவர் இருவரும் அரசியலில் கோலோச்சி உள்ளார்கள். இது தவிர சிறிய மாநிலங்களான மிசோராம், நாகாலாந்து, அருணாச்சல் பிரதேஷ், மணிப்பூர் இது போன்ற மாநிலங்கள் உள்ளன. அங்கும் ஒரு சில குடும்பங்கள் கோலோச்சி வருகின்றன. அவை சிறிய மாநிலங்கள் என்பதால் நாம் இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செய்வோம். நீங்கள் எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று இந்த இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க செந்தமிழ், வாழ்க செந்தமிழர், வாழ்க தாய்மணி திருநாடு.